அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So அந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிசம்பர் 10, 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற PC தேர்வுக்கான PHYSICAL DATE வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அப்டேட் வந்து அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து இருக்காது. இந்த மெமோரண்டம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்து இந்த மெமோ வந்து அனுப்பியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த டேட்டில் வந்து PHYSICAL நடத்த போகிறோம், அதனால் உங்களோட கிரவுண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் அரேஞ்ச் பண்ணுங்க. அதாவது இந்த கயிறு ஏறுறது, லாங் ஜம்ப்பு, அதே போல் ரன்னிங்க்கு, ஸோ இந்த ஷார்ட் போட்டு, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்டை வந்து அரேஞ்ச் பண்ணுங்கன்றதுக்காக தான் இந்த மெமோ வந்து அந்தந்த எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்து அனுப்பியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மெமோ ரிலீஸ் பண்ண டேட் வந்து பார்த்தீங்கன்னா 28/12/2023 அன்றைய தேதியில் உங்களுக்கு வந்து அஃபிஷியலாக வந்து மெமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓகேங்களா? இந்த மெமோ ரிலீஸ் பண்ணதை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு விஷயம் அதாவது இருக்குது. அதாவது நம்ம வந்து PHYSICAL இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணாமல் ஒரு சில பசங்க இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் PHYSICAL வந்து பண்ணிட்டு நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் இந்த 58, 59, 60 இந்த மதிப்பெண் எடுத்துருக்கக்கூடிய மாணவர்கள் சந்தேகத்தோடையே இன்னும் PHYSICAL வந்து ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்காங்க. நம்ம PHYSICAL ஸ்டார்ட் பண்ணாலும் வந்து ஓவரால் வருமோ வராதோ அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா எங்கள் சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பசங்க சொல்லியிருக்காங்க, சார் நான் வந்து ஒரு 58, 59 தான் எடுத்திருக்கேன், ஆனால் ஓவரால் அப்படிங்கிறது வந்து எக்ஸ்ட்ரா போகலாம், அதனால் நான் PHYSICAL பண்ணி எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, அதனால் நான் PHYSICAL வந்து நான் போக மாட்டேன்ற மாதிரி ஒரு சிலர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்க வேண்டாம். கண்டிப்பாக வந்து ஒரு 58 மதிப்பெண்ணுக்கு மேலே இருக்கக்கூடிய பசங்க PHYSICAL ஸ்டார்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த யூனிஃபார்ம் சர்வீஸ்க்கு கண்டிப்பாக உங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். ஒருவேளை அந்த ஃபிசிக்கல்லையும் நீங்கள் மாற்றம் ஏற்படலாம் உங்களுக்கு. ஓகேங்களா? அதாவது இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்குமே 3 முறை சான்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 2 சான்ஸ் தான் கொடுக்குறாங்க. எக்ஸாம்பிள் வந்து கயிறு ஏறுறதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2 சான்ஸ் தான், லாங் ஜம்புக்கெல்லாம் வந்து 2 சான்ஸ் தான். இதுக்கு முன்னாடி வந்து 3 சான்ஸ் இருந்தது. இப்போ லாங் ஜம்ப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுல் பண்ணிட்டாங்க, 2 சான்ஸுமே ஃபவுல் பண்ணிட்டாங்க. அவர் வந்து ஒரு 65 மதிப்பெண் எடுத்திருக்காரு அப்படின்னா அவர் வந்து டிஸ்குவாலிஃபைடு, அதாவது டிஸ்குவாலிஃபைடுன்றது கிடையாது. இந்த இப்போ வரக்கூடிய இந்த பிசிக்கல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கயிறு ஏற முடியல அப்படின்னாலுமே டிஸ்குவாலிஃபைடு அப்படிங்கிறது கிடையாது. ஓகேங்களா? ஸோ ஓகே, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 8 மார்க் ஒரு ஈவெண்ட்டில் ஃபவுல், அந்த லாங் ஜம்பில் வந்து ஃபவுல் பண்ணிட்டாருன்னா 8 மதிப்பெண்ணுக்கு பின்னாடி போயிடுறாரு. ஓகேங்களா? ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஒரு நல்ல ஒரு 58, 59 வச்சிருந்தாலுமே நீங்கள் PHYSICAL ஸ்டார்ட் பண்ணுங்கள். 60, 61 நீங்கள் எடுத்திருக்கீங்கன்னா ஃபிசிக்கலில் வந்து 24 out of 24 அடிச்சிங்கன்னா 100% உங்களுக்கு போஸ்டிங் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த மெமோ பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல இந்த வீடியோ பதிவில் என்ன சொல்ல வராங்கன்றதை கொஞ்சம் நேரம் லிசன் பண்ணி கேளுங்க. உங்களோட நேரத்தை செலவழிக்கிற மாதிரி இந்த வீடியோ பதிவு இருக்காது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் நம்முடைய சேனலுக்கு புதிய மாணவராக இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய red colour subscribe button click பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனில் ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவு போடும்போது உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகேங்களா? ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து PHYSICAL DATE வந்து எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்கன்ற சந்தேகத்தோட இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபரன்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, TNUSRB common recruitment for the post of grade 2 police constable, ஓகேங்களா, கான்ஸ்டபிள், ஜெயில் வார்டன் அண்ட் ஃபயர்மேனுக்கான இந்த 2023ஆம் ஆண்டுக்கான ஃபிசிக்கல் டேட் வந்து ஃபிசிக்கல் மற்றும் அதாவது certificate verification, physical measurement test, physical efficiency test. உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். சிவினா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். இதுக்கு முன்னாடியில் வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கலில் தான், மெடிக்கல் அந்த டைமில் தான் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறது இருந்தது. ஆனால் இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபிசிக்கல் அட்டன் பண்ண போகும்போது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறது இருக்கும். சர்டிஃபிகேட் நீங்கள் என்னென்ன எடுத்துகிட்டு போகணுன்றதை கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது என்னென்ன சர்டிஃபிகேட் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணீங்களோ அதோட ஒரிஜினல் காப்பி வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா, சார் NSS வச்சிருக்கேன், NCC வச்சிருக்கேன், ஸ்போர்ட்ஸ் வச்சிருக்கேன், ஸோ இந்த மாதிரியான சர்டிஃபிகேட்லாம் என்கிட்ட இருக்குது, ஆனால் அப்ளை பண்ணும்போது நான் அப்லோட் பண்ணலை, நான் நேரில் எடுத்துகிட்டு போனால் அதை கன்சிடர் பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் போடும்போது என்னென்ன சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணீங்களோ அது மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்துப்பாங்க. ஓகேங்களா, புரியும்னு நினைக்கிறேன். ஸோ physical date வந்து பார்த்தீங்கன்னா 5 பிப்ரவரி, அதாவது 2024ஆம் வருடம், அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு physical ஸ்டார்ட் ஆகும். எண்டிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி, அதாவது 5ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு physical அப்படிங்கிறது நடக்கும். ஓகேங்களா? ஸோ இது எதுக்காக அப்படின்னா, இந்த தேதியில் வந்து இந்த தேதியில் ஒரு நிமிஷம், இந்த தேதியில் வந்து உங்களுக்கு physical நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட்ஸ் எல்லாமே ப்ரீ அரேஞ்ச் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மெமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மெமோ வந்து பசங்களுக்காக கிடையாது, கேண்டிடேட்ஸ்க்காக கிடையாது, அந்தந்த மாவட்ட எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்து இதை அனுப்பியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது அந்த மாவட்டத்தில் என்னென்ன கிரவுண்ட்ஸ் இருக்கோ அந்த கிரவுண்டோட இன்சார்ஜுக்கு வந்து இதை அனுப்பியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ புரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, ஒரு நிமிஷம். அதாவது ஒரு சில விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது 5ஆம் தேதி physical ஸ்டார்ட் பண்ணி 10ஆம் தேதி physical வந்து முடியுது அப்படின்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், எஃபிஷியன்சினா உங்களுக்கு சாரி மெஷர்மெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட்டு, செஸ்ட் இதெல்லாம் செக் பண்ணுவாங்க. அந்த 1500 எலிஜிபிலிட்டி அந்த ரன்னிங் வந்து செக் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதெல்லாம் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த கட்டமான ஒரு டேட் கொடுப்பாங்க. அந்த டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃபிஷியன்சி வந்து இருக்கும். அதாவது லாங் ஜம்ப்பு, ரோப் கிளிம்பு, அதே போல் ரன்னிங் இதெல்லாம் இருக்கும். லேடிஸ் இருந்தீங்கன்னா அந்த shot put, long jump, running இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இவங்க எதுக்காக ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ இந்த அப்டேட்லாம் நீங்கள் பண்ணுங்கள். அதாவது installation of CCTV cameras at entry and exit points. So அந்த ஒரு இது விஷயம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் அதாவது ஃபோட்டோகிராஃபர், ஓகேங்களா, வீடியோகிராஃபர் அண்டு ஃபோட்டோகிராஃபர் இவங்களெல்லாம் அரேஞ்ச் பண்ணுங்கள். யார் யார் வில்லிங்காக இருக்காங்களோ அவங்கள வந்து அரேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு நிமிஷம் நீங்கள் வந்து இதை வீடியோவில் இருக்கக்கூடியதை ஸ்க்ரீன்ஷாட் அடித்து வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிய வரும் ஒரு அப்டேட். ஸோ ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடையாது, அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எஸ்பி அவங்களுக்கு மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, physical அப்படிங்கிறது 5ஆம் தேதின்றது உறுதியாயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து ஒரு சிலர் கேட்பீங்க டவுட்ஸு.
ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சார் வந்து இப்போது ஃபிசிக்கலுக்கான டேட் வந்து நமக்கு டென்டேட்டிவாக சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து டென்டேட்டிவ்னா நம்ம அதை நம்ம அப்டேட் நம்ம சைட்லேருந்து இந்த டேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேட்டில் நடத்த போகிறோம், நீங்கள் எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்து மெமோ அனுப்பியிருக்காங்க, கிரவுண்டை அரேஞ்ச் பண்ணுங்கன்னு அவங்களுக்கு தகவல் இன்டிமேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நமக்கு ஒரு சில வந்து டவுட்ஸ் இருக்கும். என்ன டவுட்ஸ்னால், சார் ஃபிசிக்கலுக்கான டேட்டே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, பட் ரிசல்ட் இன்னும் ரிலீஸ் பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 10ஆம் தேதி அப்படின்னா உங்களுக்கு ஜனவரியில் 5ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி இதற்கு இடைப்பட்ட கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் அப்படிங்கிறத ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து ஜனவரி மாதத்தில் 5ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதிக்குள்ளே ரிசல்ட் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. நீங்கள் ரிசல்ட்டை ரிலீஸ் பண்ணுற வரையும் வெயிட் பண்ண வேண்டாம். இருக்கக்கூடிய நாட்களை சரியான முறையில் பயன்படுத்துங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபேட்டாக இருக்கிறவங்க, ஸோ இந்த மாதிரியான அதாவது செஸ்ட்டு இல்லாதவங்க, கயிறு ஏறாத முடியாதவங்க அப்படின்ட்டுலாம் இருப்பீங்கல்ல. அதனால் வந்து இப்போலேருந்தே நீங்கள் அதை கரெக்டாக ஒரு ப்ரொசீஜராக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபிசிக்கலாக 24 out of 24 எடுக்க முடியும். நீங்கள் வந்து ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஒரு அகாடமியில் தான் போய்ட்டு நீங்கள் ஃபிசிக்கல் வந்து பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேடியம் கிரவுண்டுன்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகேங்களா? அங்கே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்தில் யார் யார் பிசி எக்ஸாம் எழுதிருக்காங்களோ மேக்ஸிமம் பசங்க வந்து அங்கே வந்து ஃபிசிக்கல் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ நீங்கள் எந்த ஒரு அதாவது ஷையாக ஃபீல் பண்ணுவீங்க ஒரு சிலர், ஓகேங்களா? ஸோ அவங்க கூட நம்ம எப்படி போயிட்டு அவங்க கூட ஜாயின் பண்ணி நம்ம ஃபிசிக்கல் ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த எதுவுமே பண்ணாதீங்க. நீங்கள் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ஜாப் அப்படிங்கும்போது யாராவது ஃபிசிக்கல் கிரவுண்டில் உங்களுக்கு எதுவுமே கைடன்ஸ் இல்லை, ஆனால் நிறைய பசங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க குரூப்பாக, அவங்க கூட நீங்கள் வந்து சேர்ந்து நீங்கள் பண்ணும்போது அவங்க வந்து உங்களுக்கு சொல்லித் தருவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ரோப் கிளிம்பு வந்து ஏறணும்னா ஸோ இந்த மாதிரியான ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், இந்த மாதிரி தான் கயிறு ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் சைட்லேயே அந்த கிரவுண்டில் இருக்கக்கூடிய பசங்களே வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து கயிறு ஏறலாம். அதே போல் லாங் ஜம்ப் வந்து நீங்கள் எவ்வளோ ஸ்பீடு ஓடணும், ஸோ அந்த இது நீங்கள் எப்படி லேண்ட் ஆகணும், ஸோ உங்களோட பாடி ஷேப் வந்து எந்த மாதிரி மாற்றிக்கணும் நீங்கள் வந்து ஜம்ப் பண்ணும்போது, ஓகேங்களா? ஸோ ஜம்பிங் ஃபோர்ஸ் வந்து எந்த உங்களோட லெக் வந்து ரைட் லெக்கா லெஃப்ட் லெக்கா, ஸோ இதெல்லாம் நீங்கள் அதெல்லாம் வந்து கிரவுண்டில் இருக்கக்கூடிய பசங்களே உங்களுக்கு சொல்லுவாங்க. நான் சொன்னால் புரியாது, ஒரு வீடியோ வச்சு நான் சொன்னேன்னா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணனா உங்களுக்கு புரியும். ஸோ அதனால் வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எந்த ஒரு ஷையும் இருக்கக்கூடாது. இருக்கக்கூடிய இந்த 30லேருந்து ஒரு 35 நாள் இதை வந்து நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக வந்து 24 out of 24 அடிக்க முடியும். 60 எடுத்த மாணவனுக்கும் கண்டிப்பாக வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, அதனால் வந்து ஃபிசிக்கல் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரிஜெக்ஷன் வந்து நிறைய இருக்கும். ஹைட்டு, செஸ்ட்டு, அதே போல் 1500 அந்த எலிஜிபிலிட்டி அந்த இதுவும். ஸோ ரோப்பில் வந்து நிறைய பேர் ஏற முடியாமல் போகலாம். அவங்க டிஸ்குவாலிஃபைடு ஆகலை அப்படின்னாலுமே ரோப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஈவெண்ட்டுக்கும் 8 மார்க் அப்படின்றதுனால ரோப்பை விட்டுட்டாங்க அப்படின்னா 8 மார்க் அவங்கள வந்து ஒரு எவ்வளோ 70க்கு 70 அடிச்சிருந்தாலுமே 8 மார்க் வந்து பின்னாடி போயிடுவார். ஸோ அதனால் வந்து நிறைய ரிஜெக்ஷன் இருக்கும். நம்ம 58 59 தான் வச்சிருக்கோம், ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படிங்கிற டவுட்ஸ் இல்லாமல் கண்டிப்பாக ஃபிசிக்கல் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரியான ஃபுட் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? நம்ம இஷ்டத்துக்கும் நம்ம சாப்பிட்டுட்டு இது பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் ஃபிசிக்கல் வந்து ப்ராக்டிஸ் சரியாக பண்ண முடியாமல் போகலாம். அதனால் வந்து டயட்டை வந்து கரெக்டாக இருங்க. ஸோ அதனால் வந்து அந்த ஸ்ட்ரென்த்தான ப்ரோட்டீனான உணவு அதிகமாக எடுத்துக்கோங்க. எக்கு, ஸோ அதே போல் வந்து நிறைய அந்த பாதாம், நீங்கள் அந்த பாதாம்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு கூட தேவையில்லை. நிலக்கடலை, வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க, அந்த வேர்க்கடலை இருந்தால் கூட சாப்பிடுங்க. அதே போல் பனானா எடுத்துக்கோங்க. டெய்லி வந்து பால், எக்கு, ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் ஃபிசிக்கல் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு எனர்ஜியாக இருக்கும். ஓகே, சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிப்ரவரி 5ஆம் தேதி கண்டிப்பாக ஃபிசிக்கல் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போயிலிருந்து நேரத்தை செலவு செய்யாமல் கரெக்டான சரியான முறையில் நீங்கள் ஃபிசிக்கல் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்களால் வந்து ஜாப் வாங்க முடியும். ஸோ வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம்.